நாம் பள்ளியில் படித்த இந்திய வரலாறு உண்மையிலேயே முழுமையானதா? வட இந்திய பேரரசுகளை மட்டும் சொன்ன அந்த வரலாறு தென்னிந்திய தமிழர்களை மறந்துவிட்டதா? சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூன்று பெயர்கள் வெறும் அரசர்கள் அல்ல. சங்க காலம் தமிழ் உலகம் அரசியல், கலாச்சாரம், வணிகம் எல்லாவற்றிலும் உச்சத்தில் இருந்த காலம். சோழர்கள் கடல்களை ஆட்சி செய்தவர்கள். கப்பல்கள் கடலைத் தாண்டி தென்னாசியாவை தொட்டது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் உலகின் முதல் கடற்படை பேரரசர்களில் சிலர். சேரர்கள் மிளகு, தங்கம், வணிக பாதைகளின் அரசர்கள். ரோம பேரரசே தமிழர்களை அறிந்தது சேரர்கள் மூலமாக. பாண்டியர்கள் தமிழ் மொழியின் பாதுகாவலர்கள். மதுரை உலகின் மிகப் பழமையான தொடர்ச்சியான நகரங்களில் ஒன்று. சங்க இலக்கியம், கவிதை, கலை, தமிழின் ஆன்மா அங்கேதான் வாழ்ந்தது. இவர்கள் வெறும் தென்னிந்திய அரசர்கள் அல்ல, அவர்கள் உலக சக்திகள். ஆனா இந்த உண்மை மறைக்கப்பட்டது. இதுதான் Tamil Hidden History, மறைக்கப்பட்ட உண்மை, மறக்க முடியாத பாரம்பரியம், தமிழர்களின் பெருமை.
இது எல்லாம் தெரிந்த பிறகும் ஒரு கேள்வி இன்னும் மீதமிருக்கிறது. இந்த மூன்று பேரரசுகள் உலக சக்திகள் என்றால் அவர்களின் சாட்சிகள் எங்கே? தமிழ் வரலாறு கல்லிலும் கடலிலும் எழுதப்பட்டது. Poompuhar ஒரு நாள் கடலில் மூழ்கிய நகரம். இன்று கடலுக்குள் கோயில்களின் சிதிலங்கள் மௌனமாக நிற்கின்றன. இது கதையா? இல்லை, இது கண்டுபிடிப்பு. 1000 ஆண்டுகள் கடந்தும் சில கற்கள் இன்னும் பேசுகின்றன. கோயில் சுவர்களில் பதிக்கப்பட்ட கல்வெட்டுகள், வரிமுறை, நிர்வாகம், பெண்களின் உரிமைகள் கூட அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கல்வெட்டுகள் நாம் படித்த பாடப்புத்தகங்களில் ஏன் இல்லை? தென்கிழக்கு ஆசிய கோயில்களில் தமிழ் எழுத்துகள், ரோம நாணயங்களில் தமிழகத்தின் தடயம். இது தற்செயலா? அல்ல, இது உலகமெங்கும் பரவிய ஒரு நாகரீகத்தின் சாட்சி. கேள்வி இங்கேதான் தொடங்குகிறது. ஒரு நாகரீகம் மிகவும் முன்னேறியிருந்தால் அதை ஒதுக்குவது எளிதான வழியாகிறது. அதனால் தமிழ் வரலாறு சிறிதாக எழுதப்பட்டது. சில இடங்களில் முழுதாகவே மறைக்கப்பட்டது. நாம் இழந்தது ஒரு பேரரசை மட்டுமல்ல, நாம் இழந்தது நம் அடையாளம், நம் பெருமை, நம் உண்மையான இடம் உலக வரலாற்றில்.
அழிந்த நகரங்கள், மறைக்கப்பட்ட சாட்சிகள். ஆனால் உண்மையான கேள்வி இது: தமிழ் பேரரசுகள் எப்படி வீழ்ந்தன? அது இயற்கையா அல்லது திட்டமிட்ட வீழ்ச்சியா?
ஒரு காலத்தில் தமிழகம் அரசியல், வணிகம், கலாச்சாரம் மூன்றிலும் உச்சத்தில் இருந்தது. ஆனால் உச்சமே வீழ்ச்சியின் தொடக்கம். பகை வெளியில் இல்லை, அது உள்ளே இருந்தது. அரசர்களுக்குள் போட்டி, சகோதரர்களுக்குள் சந்தேகம், அதிகாரம் ஒற்றுமையை உடைத்தது. பேரரசுகள் வாளால் அல்ல, அரசியலால் மெதுவாக சிதைந்தன. இந்த பலவீனத்தை மற்ற சக்திகள் கவனித்தன. வடக்கிலிருந்து தொடர்ச்சியான படையெடுப்புகள். கோவில்கள் செல்வத்தின் மையமாக மாறின. நகரங்கள் இலக்காகின. போர் நிலத்தை மட்டுமல்ல, நினைவையும் அழித்தது. கோவில்கள் வெறும் வழிபாட்டு இடங்கள் அல்ல. அவை அறிவு, கல்வி, பொருளாதாரம் எல்லாவற்றின் மையம். அவை சிதைந்தபோது ஒரு நாகரீகத்தின் மூலமே சிதைந்தது. போருக்குப் பிறகு ஒரு அமைதி வந்தது. ஆனால் அது விடுதலை அல்ல. புதிய ஆட்சி, புதிய அதிகாரம், புதிய வரலாறு. மெதுவாக தமிழ் வரலாறு பின்னுக்கு தள்ளப்பட்டது. வரலாறு எப்போதும் வென்றவர்கள் எழுதியது. தமிழ் பேரரசுகள் வீழ்ந்தபோது அவர்கள் கதையும் வீழ்ந்தது. சில உண்மைகள் சிறிதாக்கப்பட்டன, சில முழுமையாக அழிக்கப்பட்டன. நாம் இழந்தது ஒரு அரசாட்சியை மட்டுமல்ல, நாம் இழந்தது உலகத்தில் தமிழர்களின் இடம். அந்த இடம் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இது ஒரு முடிவல்ல, இது ஒரு எச்சரிக்கை.
பேரரசுகள் வீழ்ந்த பின் ஒரு கேள்வி எழுகிறது. தமிழ் பேரரசுகள் வீழ்ந்த பிறகு அவர்களின் வரலாறு என்ன ஆனது? அது மறக்கப்பட்டதா அல்லது மாற்றி எழுதப்பட்டதா? காலம் நகர்ந்தது. போர்த்துகீசியர்கள், டச்சு, பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு வந்தவர்கள் நிலத்தை மட்டுமல்ல, வரலாற்றையும் கைப்பற்றினார்கள். போர் முடிந்தது, ஆட்சி தொடங்கியது. ஆனால் அதிகாரம் வாளால் மட்டும் நிலைக்காது, அது வரலாறை எழுதுவதால் நிலைக்கும். தமிழ் பேரரசுகள் பிராந்திய அரசர்கள் என்று சுருக்கப்பட்டனர். கடற்படை சக்தியா, உலக வணிகமா, நாகரிக பரப்பா? அவை சில வரிகளில் அழிந்து போனது. பாடப்புத்தகங்களில் சில பெயர்கள் பெரிதாகின, சில பெயர்கள் சிறிய அடிக்குறிப்பாக மாறின, சில உண்மைகள் முழுமையாக விடுபட்டன. வரலாறு மாற்றப்பட்டபோது மொழியும் பாதிக்கப்பட்டது. தமிழ் ஒரு உலக மொழியாக இருந்தது. ஆனால் அது பழமையானது, ஆனால் முடிந்தது என்று காட்டப்பட்டது. ஒரு நாகரிகத்தின் வலிமை தொடர்ச்சியில் இருக்கிறது. ஆனால் அந்த தொடர்ச்சி உடைந்தது. பண்டைய தமிழகம் மற்றும் இன்றைய தமிழகம் இடையில் ஒரு பெரிய இடைவெளி உருவாக்கப்பட்டது. இந்த வரலாறு யாருக்கு பயனாக இருந்தது? ஒரு நாகரிகம் சிறியதாக காட்டப்பட்டால் அதை ஆட்சி செய்வது எளிதாகிறது. காலப்போக்கில் இந்த மாற்றிய வரலாறு உண்மை போல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கேள்விகள் குறைந்தன, தேடல் நின்றது. ஆனால் இப்போது கல்வெட்டுகள் பேசுகின்றன, கடல் சாட்சியளிக்கிறது. உலகம் முழுவதும் தமிழ் தடயங்கள் மீண்டும் வெளிச்சம் பார்க்கின்றன. இது ஒரு குற்றச்சாட்டல்ல, இது ஒரு உணர்வு. வரலாறு மாற்றி எழுதப்பட்டது. ஆனால் அது நிரந்தரமல்ல. ஒரு கேள்வியுடன் இந்த இறுதிப் பகுதி தொடங்குகிறது. இந்த உண்மைகளை நாம் தெரிந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மை எவ்வளவு ஆழமாக புதைக்கப்பட்டாலும் ஒரு நாள் அது வெளிச்சத்திற்கு வரும். கல்வெட்டுக்கள் மௌனமாக இருந்தாலும் அவை பொய் சொல்லவில்லை. கடல் நகரங்களை மறைத்தாலும் சாட்சிகளை அழிக்கவில்லை. இன்று பூமிக்குள்ளிருந்து கல்வெட்டுக்கள் வெளிவருகின்றன. கடலுக்குள்ளிருந்து நகரங்கள் பேசுகின்றன. உலக அருங்காட்சியகங்களில் தமிழ் தடயங்கள் மீண்டும் கவனம் பெறுகின்றன. இது தற்செயலா? இல்லை, இது மீட்பு. தமிழ் வரலாறு பழைய கதையல்ல, அது இன்றைய அடையாளம். நாம் யார் என்பதையும் உலகத்தில் நமக்கு என்ன இடம் என்பதையும் அது சொல்கிறது. வரலாற்றை அறிந்தவன் அடிமையல்ல, அவன் தன்னம்பிக்கையுடன் நிற்பவன். தமிழர்கள் வெறும் பிராந்திய சக்தி அல்ல, அவர்கள் ஒரு உலக நாகரீகம். கடல்வழி வணிகம், நகர திட்டமிடல், நிர்வாகம், மொழி மற்றும் இலக்கியம், இந்த அனைத்தும் உலக வரலாற்றில் தமிழர்களின் பங்களிப்பு. இந்த உண்மைகளை அறிந்தது போதும். இப்போது பாதுகாக்க வேண்டும், பகிர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். புத்தகங்களில் இல்லாவிட்டாலும் நினைவில் இருக்க வேண்டும்.
ஒரு காலத்தில் இது Tamil Hidden History. இன்று இது தமிழ் ரிமெம்பர்ட் ஹிஸ்டரி. மறைக்கப்பட்ட உண்மை மீண்டும் முழுமையாக சொல்லப்பட வேண்டும். இந்த தொடர் ஒரு குற்றச்சாட்டு அல்ல, இது ஒரு அழைப்பு. Tamil Hidden History ஒரு தொடர் அல்ல, ஒரு பொறுப்பு. வரலாற்றை மீண்டும் எழுத அல்ல, மீண்டும் நினைவு கூர. வரலாறு நமக்கு பெருமை, அதை மறக்கக்கூடாது.